அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை குறிச்ச பாரம் வேணும். சமீப நாளா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நெருக்கடியில சிக்கி மரித்தவர்களுடைய எண்ணிக்கையை கேள்விப்பட்டிருப்போம். வீட்டுல இருந்து அவங்க கிளம்பும் போது அப்படி யோசிச்சுட்டு வந்திருப்பாங்களா? பிரபலமானவருடைய ஒரு முகத்தை நம்ம பார்க்க போறோம்னு நினைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு வந்த பெண்கள்ல நிறைய பேர் போகல, குழந்தைகளை தூக்கிட்டு போகல பெற்றோர். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நம்முடைய தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம். இன்னும் தேவனை அறியாத ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அறியாமல் அவர்கள் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க. அந்த பாரம் ஊழியர்களாகிய முழு நேர ஊழியர்கள் ஊழியம் செய்கிறவங்களுக்கு மாத்திரம் இருக்கக்கூடாது, நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஆண்டவரே, என் தேசத்தை குறிச்சி நம்ம பாரப்பட்டு நம்முடைய குடும்பத்துக்காக மாத்திரம் அல்ல, அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் நம்முடைய ஜெப நேரத்துல ஒரு 5 நிமிடமாவது என்ன செய்யணும், இருக்கணும். அவங்கள குறிச்ச ஒரு மனதுருக்கம் இருந்தாதான் நம்முடைய பிள்ளைகளை நம்ம கர்த்தருக்கேற்ற வளர்த்தியில நேர்த்தியா என்ன செய்ய முடியும், வளர்க்க முடியும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறிச்ச ஒரு பாரம் இருந்தாதான், ஒருவேளை நீங்க டீச்சர் அங்க ஒர்க் பண்றவங்க இருக்கலாம், நீங்க அங்களுடைய நீங்க பழக்குகிற பிள்ளைகளை ஒவ்வொரு வருஷமும் பார்க்கிற நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை அப்படிப்பட்ட ஒரு நித்தியத்தின் வெளிச்சத்துல பார்க்கக்கூடிய ஒரு பாரம் உண்டாகி அவர்களை ஒரு ஸ்டூடெண்டா இந்த சப்ஜெக்டை படிச்சு கொடுக்கணும், இதுல சென்டம் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஆசை. அதோட சேர்ந்து இது ஒரு ஆத்துமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கிற ஒரு பாரத்தை நம்முடைய ஜெப நேரம் தான் தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.